வணக்கம். யோசிச்சு பாருங்க, உறக்கம், ஆட்டம் ரெண்டும் ஒண்ணுக்கொன்னு சம்பந்தமே இல்லாத எதிரான விஷயங்கள் இல்லையா? ஆனா சிதம்பரத்துல ஒரு கோவில் இருக்கு. அங்க இந்த ரெண்டு பிரபஞ்ச சக்திகளும் ஒரே இடத்துல சங்கமிக்குது. அது எப்படின்னு தான் இன்னைக்கு நாம விரிவா பார்க்க போறோம்.
பிரபஞ்சமே அதிர ஆடுற ஒருத்தரோட சபையில காக்கும் கடவுள் ஏன் தூங்கிட்டு இருக்கணும்? கேக்குறதுக்கே ரொம்ப விசித்திரமா இருக்குல்ல? ஆனா இந்த கேள்விதான் நம்மளோட இந்த தேடலோட ஆரம்ப புள்ளி. பாக்குறதுக்கு இது ஒரு முரண்பாடா தெரிஞ்சாலும் இதுக்கு பின்னால ஒரு பெரிய பிரபஞ்ச ரகசியமே அடங்கியிருக்கு. வாங்க, அது என்னன்னு தெரிஞ்சுக்கலாம்.
சரி, நம்மளோட முதல் பகுதி ஒரு எதிர்பாராத கூட்டணி. நாம இப்ப போக போற இடம் திருச்சித்திரகூடம். சிதம்பரம் நடராஜர் கோயில் எவ்ளோ பிரம்மாண்டம்னு நமக்கு தெரியும். அந்த பெரிய கோவிலுக்குள்ள இருக்கிற ஒரு சன்னதி தான் இது. ஆனா இத வெறும் சன்னதின்னு சொல்லிட முடியாது. ரெண்டு மாபெரும் சக்திகள் சந்திக்கிற ஒரு புனிதமான இடம் இது.
இங்கதான் அசலைன ஆச்சரியமே ஆரம்பிக்குது. ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா ஆதிசேஷன் மேல படுத்து உறங்கிட்டு இருக்காரு அரி, அதாவது மகாவிஷ்ணு. இன்னொரு பக்கம் இந்த பிரபஞ்சமே அதிரும்படி ஆடிட்டு இருக்காரு அரண், அதாவது சிவன். சைவமும் வைணவமும் இப்படி ஒரே கூரைக்கு கீழே ஒரே இடத்துல சந்திக்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப அபூர்வமான ஒரு விஷயம். அப்போ இந்த இருமைக்கு பின்னாடி இருக்கிற ரகசியம் என்ன?
அடுத்த பகுதிக்கு போலாம். பிரபஞ்ச நடனப் போட்டி. இந்த ரெண்டு தெய்வங்களும் எப்படி ஒரே இடத்துக்கு வந்தாங்க? இதுக்கு பின்னாடி ஒரு சுவாரஸ்யமான கதை இருக்கு. அது தெரிஞ்சுக்க நாம கொஞ்சம் புராண காலத்துக்கு போகணும். ஒரு தெய்வீகமான போட்டியோட கதையை கேட்கணும்.
கதைப்படி பல யுகங்களுக்கு முன்னாடி தில்லை வனத்துல ஒரு பெரிய போட்டியே நடந்துச்சு. யாருக்குள்ள தெரியுமா? ஒரு பக்கம் பிரபஞ்சத்தோட அதிபதி சிவபெருமான், இன்னொரு பக்கம் அந்த வனத்தோட அரசி தில்லைக்காளி. ரெண்டு பேருக்கும் நடுவுல யார சிறந்த டான்சர் அப்படிங்கறத நிரூபிக்க ஒரு பயங்கரமான நடன போட்டி ஆரம்பிச்சது.
இவ்ளோ பெரிய போட்டி, ரெண்டு பேருமே பயங்கர சக்தி வாய்ந்தவங்க. அப்போ இதுக்கு தீர்ப்பு சொல்ல ஒரு நடுநிலையான நடுவர் வேணும் இல்லையா? அதனாலதான் காக்கும் கடவுளான மகாவிஷ்ணு போட்டியாளரா இல்லாம இந்த தெய்வீகமான போட்டிக்கு நடுவரா, அதாவது ஜட்ஜா அங்க வந்தார்.
அப்போ அந்த தெய்வீக நடுவர் என்ன செஞ்சாருன்னு பாக்கலாமா? மூணே ஸ்டெப் தான். முதல்ல இந்த நடன போட்டி ரொம்ப நேரம் நடக்கும்னு அவருக்கு தெரியும். அதனால அதை முழுசா வசதியா பாக்குறதுக்காக அவர் படுத்துக்கிட்டாரு. ரெண்டாவதா அவர் எடுத்த அந்த படுத்த நில பேரு போக சயனம். இது சும்மா தூங்குறது இல்லைங்க, பிரபஞ்சத்தோட ஆட்டத்தை ஆனந்தமா ரசிச்சுக்கிட்டே இருக்கிற ஒரு விதமான யோக நிலை. கடைசியா சிவன் தன்னோட கால உயர தூக்கி ஆடின அந்த புகழ்பெற்ற ஊர்த்வ தாண்டவத்தை பார்த்த உடனே ஒரு சின்ன புன்னகையோட சிவன் தான் வெற்றியாளர்னு அறிவிச்சிட்டாரு.
போட்டி முடிஞ்சிருச்சு, சிவன் ஜெயிச்சிட்டாரு. ஆனா கதை இங்க முடியல. அந்த பிரபஞ்ச நடனத்தோட அழகுல வாணியா மயங்கி போன விஷ்ணு அந்த இடத்த விட்டு போகவே மனசு வராம கோவிந்தராஜர் என்ற பெயரோட அந்த ஆட்டத்தோட நித்திய சாட்சியா அங்கேயே தங்கிட்டாரு. சரி, இப்போ நாம மூணாவது பகுதிக்கு வந்திருக்கோம். நிலைத்தன்மையும் இரக்கமும். இதுவரைக்கும் நம்ம கேட்டது ஒரு புராண கதை. ஆனா இது வெறும் கதை மட்டும் இல்ல, இதுக்கு பின்னால பிரபஞ்சத்தோட பேலன்ஸ் பத்தின ஒரு ஆழமான தத்துவம் இருக்கு. அத பத்தி தான் இப்போ நாம பார்க்க போறோம்.
இந்த ரெண்டு தெய்வங்களும் பிரபஞ்சத்தோட ரெண்டு வெவ்வேறு முகங்களை காட்டுறாங்கன்னு சொல்லலாம். தூங்கிட்டு இருக்கிற விஷ்ணு எதையுமே அசைக்க முடியாத ஒரு நிலைத்தன்மை, அதாவது ஸ்டில்னஸ குறிக்கிறாரு. ஆடிட்டு இருக்கிற சிவன் படைப்போட ஆதாரமான இயக்கம், அதாவது மூவ்மெண்ட்டை குறிக்கிறாரு. யோசிச்சு பாருங்க, ஒண்ணு இல்லாம இன்னொன்னு கிடையாது. ஒரு அசைவில்லாத அஸ்திவாரம் இருந்தாதான் அதுக்கு மேல அசைவே சாத்தியம். இந்த பேலன்ஸ் தான் இந்த மொத்த பிரபஞ்சத்தையும் இயக்கிட்டு இருக்கு. இந்த தத்துவம்லாம் சும்மா புத்தகத்துல மட்டும் இல்ல, இந்த கோயில்ல தினமும் நடக்கிற பூஜையிலேயே நாம இத பார்க்கலாம். ஒரு பக்கம் சிவனுக்கு வேத மந்திரங்கள் சொல்லி பூஜை நடக்கும். அதே நேரத்துல அது காதுல விழுற தூரத்துல விஷ்ணுவுக்கு வைகான சாகமப்படி பூஜை நடக்கும். ரெண்டுமே வேற வேற வழிபாட்டு முறைகள். ஆனா ரெண்டு ஒன்னா சேர்ந்து ஒரு தெய்வீகமான இணக்கத்தை உருவாக்குது. இதுதான் ஆன்மீக சகவாழ்வுக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு.
இப்போ நாலாவது பகுதி, கல்லில் ஒரு மோதல். தெய்வங்கள் எப்படி இணக்கமா இருக்கிறத பார்த்தோம். ஆனா மனிதர்கள் இதை எப்பவுமே பின்பற்றினாங்களா? வரலாறு கொஞ்சம் வேற மாதிரி ஒரு கதையை சொல்லுது. இங்க ஒரு மீண்டெழுதலோட கதையும் இருக்கு.
இந்த கோவிலோட வரலாறு அதோட புராணத்தை விட ரொம்பவே ஆச்சரியமானது. சோழ காலத்துல மத வேறுபாடுகள் காரணமா ஒரு மன்னர் கோவிந்தராஜர் சிலையை அங்கிருந்து எடுத்து கடல்ல தூக்கி போட்டுட்டார். நினைச்சு பாருங்க, பல வருஷங்கள் அந்த சன்னதி மூலவர் இல்லாம வெறுமையா இருந்துச்சு. அதுக்கப்புறம் வைணவ ஆச்சாரியரான ஸ்ரீ ராமானுஜர் அம்சமான முயற்சி செஞ்சு அந்த சிலைய கடல்ல இருந்து மீட்டெடுத்து மறுபடியும் அதே இடத்துல பிரதிஷ்டை செஞ்சாரு. இது ஒரு வீழ்ச்சி, அப்புறம் ஒரு சக்தி வாய்ந்த மீண்டெழுதல், ரெண்டையும் காட்டுற ஒரு வரலாறு.
சரி, இப்ப நாம கடைசி பகுதிக்கு வந்தாச்சு. ஒருங்கிணைந்த பார்வை. நாம புராணம் பார்த்தோம், தத்துவம் பார்த்தோம், வரலாறு கூட பார்த்தோம். இப்போ இது எல்லாத்தையும் ஒன்னா சேர்த்து இந்த கோவில் நமக்கு சொல்ற உண்மையான செய்தி என்ன, அதோட சக்தி என்னன்னு பார்க்கலாம். அந்த கோவிலுக்குள்ள பொன்னம்பலம்னு ஒரு ஸ்பெஷலான இடம் இருக்கு. அங்க நின்னு பாத்தீங்கன்னா ஒரு அற்புதம் நடக்கும். உங்க ரெண்டு கண்களாலையும் ஒரே நேரத்துல படுத்து உறங்கிட்டு இருக்கிற கோவிந்தராஜரையும் ஆடிட்டு இருக்கிற நடராஜரையும் தரிசனம் பண்ண முடியும். இது சும்மா பாக்குறது இல்ல, இது ஒரு தரிசனம். அந்த ஒற்றுமைங்கிற தத்துவத்தை நம்ம நேரடியா உணர்ற ஒரு தருணம் அது.
நீங்க ஆடுறவரை வழிபட்டாலும் சரி, இல்ல உறங்குறவரை வழிபட்டாலும் சரி, நீங்க வணங்குறது ஒரே ஒரு பரம்பொருளைத்தான். இதத்தான் இந்த காட்சி நமக்கு ரொம்ப அழகா சொல்லுது. உருவங்கள் வேறையா இருக்கலாம், ஆனா உண்மை ஒண்ணுதான். கடைசியா இந்த கோயில் நம்ம மனசுல ஒரு கேள்வியை விட்டுட்டு போகுது. வாழ்க்கையில பெரிய பெரிய உண்மைகள் எல்லாம் ஏதாவது ஒரு பக்கத்தை தேர்ந்தெடுக்கிறதுல இல்ல, ஒருவேளை முழு படத்தையும் ஒன்னா சேர்த்து பாக்குறதுல தான் இருக்குமோ? உறக்கத்தையும் ஆட்டத்தையும், அதாவது அமைதியும் இயக்கத்தையும் ஒன்னா சேர்த்து பார்க்கும்போதுதான் முழுமையான உண்மை தெரியுமோ? யோசிச்சு பாருங்க. உண்மையான ஞானம்ங்கிறது ஒரு பக்கத்தை தேர்ந்தெடுக்கிறதுல இல்ல, எல்லாத்தையும் ஏத்துக்கிட்டு முழுமையா பாக்குறதுல தான் இருக்கும்.